தன்னை
ஆ
ஓ யாரா போட்டா?
இருங்க மகாராஜா.
எல்லாரும் எல்லாரும்
இவ அடிக்க அடிக்க இருமா மகாராஜா, அவன் அடிக்க அடிக்க நான் சூத்துக்கு சமா என் சூத்துக்கு சமன் ஆடுறாங்க.
ஓ நான் அந்த
அவ ஆடிட்டு சொல்லுங்க. ஆ போராட்டம் லட்சுமி லட்சம் சபை கற்பகம் சபை.
டேய், அது போலாமாகட்டும். சபையை பார்த்தாயா? திருவாய மகாராஜ கடாட்சிபுர சபை. ஆனால் சபையாக்கி வந்தனே, ஆளை பார்த்தால் எப்படி விளக்கும்?
ஆஹா பார்த்தா என்ன விளக்க முடியுங்க? ஆ ஆ ஆண்டு வரக்கூடிய பயனா யமதர்மன் யமதர்மன்.
சாமலாபுரி வேந்தன், சாமலாபுரி ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர் தான் யமதர்மன். ஆனால் தினந்தோறும் அவனுக்கு என்ன வேலை?
ஆ ஆ கைவால் தான். ஆ
என்ன வேலை?
போடுங்க பாச கயிறுல இருங்க இருங்க.
என்னடா வேலை?
ஆ பாச கயிறு போட்டு
வாடா, நான் அவனுக்கு குடுக்கல வேணா பார்த்தேன் வேணாம்.
ஆ பட பட. ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ முடிந்து விடுவேன்.
கரி கரி. டேய், அப்படி இருந்தாலும் தினந்தோறும் யாருடைய கணக்கு முடிந்துன்னு பார்த்து உயிரை பிடிப்பது வேலை.
ஆஹா மகா பிரபுவே நான் தான் சித்திரபுத்திரன்.
ஆனால் இந்த தினத்தை யார் கணக்கு முடிஞ்சு பாரு. சித்திரம் தான் போயிட்டியா?
சித்திரபுத்திரங்க.
சித்ரா போயிட்ட.
ஆமா.
இன்றைய தினத்துல
ஆ யாருடைய கணக்கு முடிந்து இதோ தேவாபுரி பட்டணம் தேவாபுரி பட்டணத்தில் ஆண்டவருக்கு கூடிய ஜெயசாலம் மகாராஜனுக்கும் ஜெய மாலினிக்கும் பிறந்த ஒரே ஒரு மகன் சாந்த குணப்படுத்த சாந்தத்துல உயிர் இன்னைக்கு கணக்கு முடிஞ்சு போச்சுங்க.
யாருடைய கணக்கு முடிஞ்சு பாரு. ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ முடிஞ்சு போச்சா?
ஆமா.
இப்ப நேரா ஜெயமாபுரி.
ஆ
அட ஜெயமாபுரி தன்னை தேடி யமதர்மன். ஜெயமாபுரி தன்னை தேடி. ஜெயமாபுரி பட்டணம் வந்து விட்டோம். இப்ப நேராக சாந்தாசினோட உயிரை பிடிக்கிறோம்.
குடிங்க போங்க.
பிடிக்கலாமா?
கற்பகம் கற்பகம் அந்த கருத்த உருவமது அந்த காலனுமே வர நொடி.
அடி
ஐயோ
அந்த காலனுமே வரானோடி.
அந்த கருத்த உருவமாக
டேய் அட பசங்க ஏற்கனவே எடுத்தா.
கற்பகம் கற்பகம் அந்த எருமகடா மீதில் ஏறி அந்த ஏவனுமே வரானொடி.
சுவாமி,
அட எருமகடா மீதிலேறி அந்த கரியனுமே வரானோ.
அந்த ஏமனுமே ஐயோ கற்பகம், அத பார்த்தியா?
சுவாமி,
அந்த கருத்த உருவமாக காலன் வரானே, பெருத்த உருவம் அந்த எருமகடா மீதில் ஏறி யமதர்ம என் உயிரை பிடிக்க வரானே கற்பகம்.
ஏய், பெருத்த உருவம். ஏய் சுவாமி, உங்கள் அருகாமையில இருக்கும்போதே உங்க எதுவும் பண்ண முடியாது.
ஐயோ ஐயோ கற்பா.
டேய் அட பசங்க ஏற்கனவே எடுத்தான் யமதர்மன். அட ஆஹா இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம். ஆஹா இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம் ஆச்சரியம். டேய் பூரி,
ஆ
அப்படியே கரும்பு வச்சுட்டு பார்த்து அப்படியே சரக்கு
இது அந்த சாந்தாசீனுடைய உயிரை பிடிக்கக்கூடிய நேரத்துல
நேரத்தில்
நல்லா பொறுமையா நிறுத்தி நிதானமா பாருங்க.
அக்னி சோலையாகப்பட்டது வீசுகிறது.
வீசுகிறது.
அது என்ன காரணம்
கூட மீன்
ஆ
என்றால் அந்த கற்பவல்லியாகப்பட்டவள்
பக்கத்துல
ஆஹா மங்கை ஆ முடியவில்லை.
கற்பில் சேர்ந்தவள். அதனால உயிரை பிடிக்க முடியவில்லை. அவன் பக்கத்தில் இருக்கும்போது உயிரை பிடிக்க முடியாது.
ஆஹா அவன் அப்புறம் சென்று விட்டான்.
அவனுக்கு தாக விடா ஏற்படுத்தி அவளை அப்புறப்படுத்தி விட்டு அவனோட உயிரை பிடிக்க வேண்டும்.
ஏற்படுத்தி ஆஹா பிடிக்க வேண்டாம்.
அந்த தாக விடா ஏற்படுத்தி.
ஐயோ கற்பகம் கற்பகம் மூஞ்சில அடிச்சான். கற்பகம் கற்பகம் தண்ணி தண்ணி தண்ணி, ஐயோ எனக்கு தண்ணி தாகமா இருக்குது கற்பகம்.
சுவாமி, ஏங்க உங்களை விட்டு விட்டு என்னால் போக முடியாது. சுவாமி, உங்களை விட்டு என்னால் தனியா போக முடியாது.
ஐயோ அடி பாவி சண்டாளி, உனக்கு ஏற்கனவே நான் தாசி விடுதுன்னு உனக்கு செய்த துரோகத்தெல்லாம் மனசுல வச்சுட்டு இன்னைக்கு எனக்கு உயிர் போக போக தண்ணி குடுக்க மாட்டியா பாவி. ஐயோ கற்பகம், என் உயிர்.